கவலையே படப்படா. டொப் இல்லையான்லாம் யோசிக்க தேவையில்லை. நல்ல டிஜிட்டல். அது ப்ரைஸ், டீட்டெயில்ஸ், சைஸ் எல்லாம் உடனடியாக செல்லுவோம். தனித்துவமாக தெரிவிங்க. குவாலிட்டி, யூனிக் டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. இன்றைக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ உங்களுக்காக தரப்போகிறோம். உலகத்திலே முக்கியமான பிரச்சனை என்னன்னா, நாம உடம்பு வச்சுட்டோம், நமக்கு டொப் இல்லைன்னு யோசிக்காதுங்க. உடனடியாக ஹூர்லினுக்கு வாங்க. உங்களுக்கு என்று kurti உடனடியாக இறக்கிருக்கோம். நல்ல பெரிய சைஸ்லாம் கொண்டு வந்திருக்கோங்க. வாங்க வாங்க, உங்களுக்காக அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க. புது புது ஐட்டம் உங்களுக்காக, கவலையே படாதுங்க. உடனடியாக ஹூர்லினுக்கு வாங்க. Big size kurti available. 3XL இருந்து 9XL மட்டுக்கும் எங்கிட்ட அவைலபிளாக டொப் கொண்டு வந்திருக்கோம். வாங்க, படிப்படியாக ஒவ்வொன்று ஒன்றா காட்டுறேன். 3, 4, 5, 6, 7, 8, 9. வாங்க பார்க்கலாம். நல்ல வடிவான இதான் இப்போங்க ட்ரெண்டிங்காக போகிற டிசைன். இந்த பிரிண்டாக வந்து ட்ரெண்டிங்காக போகிறது. ஸ்பீடாக வீடியோ போடுறோம், குயிக்குன்னு பார்த்துங்க. பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனடியாக எங்களுக்கு அனுப்புனா அதில் ப்ரைஸ், டீட்டெயில்ஸ், சைஸ் எல்லாம் உடனடியாக செல்லுவோம். ஏன்னா லென்த்தாக பைத்திரும் வீடியோன்றதுக்காக தான் இந்த ஒவ்வொரு ஒரு இதையும் டிஸ்பிளே பண்ணி காட்டுறோம் குயிக்குன்னு. நல்ல பெரிய சைஸ்லாம் இருக்குது, கவலையே படப்படா. டொப் இல்லையான்லாம் யோசிக்க தேவையில்லை. நல்ல டிஜிட்டல், எல்லாம் ஜெய்ப்பூர் ஐட்டமா, எல்லாம் ஜெய்ப்பூர். Jaipur big size kurti, நல்ல பிரிண்ட், எல்லாம் யோக்குக்கு ஒர்க், வித்தியாசமான பிரிண்ட். எல்லாரும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் தனித்துவமாக தெரிவிங்க. அதான் ஹூர்லின் என்றாலே தெரியும் தானே உங்களுக்கு. யூனிக்காக இருக்கும். Unique, best quality, unique design, best quality, unique design வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. எல்லாம் பியூட்டிஃபுல் டிசைனுங்க. எல்லாமே குவாலிட்டி, பிராண்டட் மெட்டீரியலை வந்து பார்க்கணும். நல்லா இருக்கும், சட்டப்படி இருக்குங்க. நல்ல வடிவான பர்பிள் ஒன்று காட்டுறேன் பாருங்க. நல்ல பர்பிள், ஃபுல் ஃபேன்சி கவுன் அது. இது நல்ல வடிவான டொப் ஒன்று இருக்கு பிளாக்கில், ஃபுல் லென்த் குர்த்தியா. எல்லாமே 48 to 50 லென்த்துக்குள்ளே தான் வருமா பாருங்க. எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும், முழுதுமே குவாலிட்டி. உடனடியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுக்கிறதுல உடனடியாக எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அவைலபிள் இருக்கா இல்லையா உடனடியாக அதில் டீட்டெயில்ஸ், எவ்வளோ ப்ரைஸ் எங்கிறத சகலதும் சொல்லுவோம். வடிவாக பாருங்கள். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒரு ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான் யூனிக்காக தான் கொண்டார. வித் ஷோலோட வந்துடுங்க. அதுவும் நாளைக்கு ரெண்டே ரெண்டு செட் தான் இருக்கு. Big size kurti தொப்பில் நல்ல பெரிய ஷோலோட சேர்ந்து வாரது. ரெண்டே ரெண்டு செட் தான் வந்துருக்கு. உடனடியாக முந்திக்கங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல? ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க. உடனே ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்க.